Hello friends, welcome. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா இந்த பெரிய மார்க்கெட் கூட எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நெல்லிக்காய் கூட இந்த கலரில் போட்டிருக்கேன். கலரே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுக்கு வந்து எனக்கு 4.5 ரோல் தேவைப்பட்டுச்சு. நான் ஃபஸ்ட்டு 4 ரோலில் முடிச்சிடலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். ஆனால் கைப்பிடி போடுறதுக்கு வந்து எனக்கு பத்தலை. அதனால் நான் இன்னும் ஒரு ரோல் வாங்க வேண்டியதாகிடுச்சு. நான் மொத்தமாக இப்போ 4 ரோல் வாங்கியிருக்கேன். ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன், அதை மட்டும் மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒன்ஸ் ஒரு இடத்துல மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் வயரை வெளியில் எடுத்தீங்க அப்படின்னா வயர் வந்து சிக்கு போடாமல் இருக்கும். இந்த கூடை போடுறதுக்கு எத்தனை ஒயர் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 62 ஒயர் மொத்தம் வேணும். ஏன்னா ஒரு ஒரு முடிச்சுக்கும் நமக்கு வந்து 2 கட் பண்ண ஒயரும் ஒரு ரன்னிங் ஒயரும் நமக்கு தேவைப்படும். நெல்லிக்காய் முடிச்சு ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு வந்து தெரியும், ரன்னிங் ஒயரில் தான் நெல்லிக்காய் முடிச்சு போட முடியும். ரன்னிங் ஒயர் வச்சு அதுக்கப்புறம் 2 கட் பண்ண ஒயர் வச்சு நம்ம போட போகிறோம். மொத்தமாக எனக்கு வந்து 31 முடிச்சு நான் லென்த் வந்து நான் போட்டேன். அதாவது அடியோட லென்த்து பார்த்திங்க அப்படின்னா 31 முடிச்சு வரும். இப்போ வந்து 10.5 அடியில் 62 ஒயர் இது மாதிரி கட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நான் வந்து 62 ஒயர் கட் பண்ணிக்கிறேன். 62 ஒயருக்கு வந்து எனக்கு 2 ரோல் முழுசாக தேவைப்பட்டுச்சு. 62 ஒயர் கட் பண்ணுறதுக்கு. மீதி 2 ரோல் வந்து நமக்கு பை போடுறதுக்கு சுற்று ஒயர் தேவைப்படும். இப்போ நான் பாருங்கள் 62 ஒயர் கட் பண்ணிட்டேன். இந்த 62 ஒயரில் பார்த்திங்க அப்படின்னா அடி நீளம் 31 முடிச்சு நம்மளுக்கு வரும். கூடையோட ஹைட்டு வந்து இன்ச்சில் சொன்னோம்னா 12 இன்ச் வரும். சென்டிமீட்டரில் சொன்னோம் அப்படின்னா கரெக்டாக 30 சென்டிமீட்டர் வரும். இப்போ வந்து நம்ம நெல்லிக்காய் முடிச்சு போட ஆரம்பிக்கலாம். ஆல்ரெடி நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் இப்போ போட்டு காட்டுறேன். இப்போ நான் எடுக்கிறது சுற்று ஒயரு பாருங்கள். அது ஒரு அரை அடிக்கு பக்கமாக நீங்கள் விட்டால் போதும். ஏன்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஒயரை உள்ளே விட்டுட்டு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு ஒரு கார்னர்லேயும் முடிச்சு போட போகிறோம். அப்போ தான் நமக்கு ஈவனாக வரும். இல்லைன்னா வந்து கார்னரில் ஒரு ரோ மட்டும் நமக்கு கரெக்டாக வராது, அந்த முக்கோண ஷேப் வந்து கரெக்டாக வராது, வேறு மாதிரி வரும். அதனால் வந்து நான் ஒரு ஒயர் விட்டுட்டு போட போகிறேன். இப்போ பாருங்கள், நெல்லிக்காய் முடிச்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரன்னிங் ஒயரை மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் 2 ஒயர் இந்த மாதிரி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒயரில் இந்த மாதிரி நுழைச்சிட்டு ஒயர் திரும்பி திரும்பி வரும், அதை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒயர் எடுத்து 2 ஒயருக்குள்ளேயும் விடணும். பாருங்கள், இந்த மாதிரி பேசிக்காக வந்து உங்களுக்கு நெல்லிக்காய் நாட் போட தெரிஞ்சவங்களுக்கு இது ஈஸியாகவே வரும். புதுசாக பழகுறவங்க பார்த்து போடுங்க. இந்த மாதிரி ஒயரை இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட் ஆப்போசிட் ஒயர் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் ஒயரு தான் வந்து ஒரே ஒயரு. அதில் வந்து முன்னையும் பின்னையும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கூட ஹைட் வரும்போது பத்தாமல் போயிடும். அதனால் வந்து பாருங்கள், இதுதான் ரன்னிங் ஒயரில் நம்ம ஒரு 3/4 அடி விட்டது. அதுக்கப்புறம் இந்த 2 ஒயர் ஜாயின் பண்ண 2 ஒயரு.
இப்போ ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நமக்கு 3 ஒயர் இருக்கனால முடிச்சு அப்பப்போ லூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். நெல்லிக்காய் கூட போடுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், நல்லா இழுத்து இழுத்து போடணும். ஸோ இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் கரெக்டாக இருக்கான்னு சரி பார்த்துட்டு, கரெக்டாக இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒயரை லூஸ் பண்ணி கரெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்தது அடுத்த 2 ஒயர் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு மடிச்சிருக்கிறது ரன்னிங் ஒயரு. இப்போ 2 ஒயர் போட்டோம் இல்லையா, அது வந்து அடுத்த 2 ஒயரு. இப்போ வந்து பாருங்கள், கொஞ்சம் கையில் பிடிச்சி போடுறது கஷ்டம்தான். இது மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒயரை இந்த மாதிரி விட்டுக்கோங்க. அடுத்த ஒயரை 2 முடிச்சுலேயும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்ச 62 ஒயரையும் ஜாயின் பண்ணணும். 62 ஒயரையும் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 31 முடிச்சு கிடைக்கும் லென்த்து. ஸோ அது மாதிரி போட்டுக்கிட்டே வாங்க. அப்பப்போ வந்து ஒயரோட லென்த்து ஈவனாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு வாங்க. ஈவனாக இல்லைன்னா கூட ஒன் சைடு பத்தாமல் போயிடும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் இழுக்கிறேனே இதுதான் ரன்னிங் ஒயரு. ரன்னிங் ஒயர் இந்த மாதிரி கண்டினியூ ஆகிக்கிட்டே வரணும். அது மாதிரி நீங்கள் எல்லா முடிச்சையும் போட்டுட்டு வாங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டேன். எனக்கு வந்து 31 முடிச்சு இதில் வந்திருக்கு. எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி லூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து முடிச்சு நம்ம போடும்போது ஒயரை இழுத்து இழுத்து நம்ம டைட் பண்ணிக்கிட்டே போடணும். இப்போ நம்ம ரன்னிங் ஒயரை கட் பண்ணிவிட்டு அடுத்தது ஜாயின் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ணுற ரன்னிங் ஒயர் வந்து நம்ம அரை அடி முக்கால் அடியில் கட் பண்ணால் போதும். ஏன்னா அந்த ஒயரை நம்ம உள்ளே சொருக தான் போகிறோம். நான் வந்து ஞாபகம் இல்லாமல் அந்த பக்கத்து ஒயர் இருக்கிற ஹைட்டுக்கே வந்து அதை விட்டுட்டு நான் வந்து கட் பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு ஒயர் விடுவோன்னு சொன்னோம் இல்லையா, இதுக்கு வந்து 6 கார்னர் வரும். 6 கார்னர்லேயும் நம்ம ஒரு ஒரு ஒயர் விட்டுருவோம் உள்ளே, அதை உள்ளே சொருக தான் போகிறோம். இப்போ பாருங்கள், அடுத்து ஜாயின் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒயர் ஒன்று ஒன்று கிராஸ் ஆகும், அதில் தான் நம்ம வந்து போட முடியும். இப்போ லாஸ்ட்டாக போட்ட முடிச்சில் நம்ம எவ்வளோ லென்த்து விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு ஒயரை அளந்து நம்ம லென்த்து விட்டுடலாம். ஏன்னா இந்த ஒயர் வந்து நமக்கு கூட ஹைட்டுக்கு போகும். அதனால் வந்து இதை வந்து கட் பண்ணிடக்கூடாது எக்காரணத்தை கொண்டும். நான் சொன்னது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுற லைன் மட்டும்தான் ஒயர் வந்து அரை அடியில் கட் பண்ணணும். மீதி எல்லாமே வந்து மற்ற முடிச்சில் இருக்கிற ஒயர் லென்த்துக்கு பாருங்கள், இந்த லென்த்துக்கு விட்டுட்டு இப்படி மடிச்சுக்கணும். இந்த லென்த்துக்கு விட்டுட்டு அந்த இடத்துல நம்ம ஒயரை மடிக்கணும்.
பார்த்தீங்களா, நான் மடிக்கிறது தெரியுதா? இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போ நான் மடிக்கிறது ரன்னிங் ஒயரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒயர் ரெண்டு ஒயர் கிராஸ் ஆகும். அந்த கிராஸ் ஆகிற இடத்துல தான் நம்ம முடிச்சு போட முடியும். இந்த தனியாக நிற்கிது பார்த்தீங்களா, அந்த ஒயரில் நம்மளால் முடிச்சு போட முடியாது. உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும். பாருங்கள், இந்த ஒயர் ஃபஸ்ட்டு ஒயரை இப்படி வைக்கணும். அடுத்தது இந்த ஒயரை அந்த முடிச்சுக்குள்ளே விடணும். அதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு முடிச்சு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஈஸியாக வந்துடும். இது மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டே வரணும். பாருங்கள், ரெண்டாவது லைனு நான் போட்டுட்டேன். இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே உங்களுக்கு கட் பண்ண ஒயர் தேவைப்படாது. ஏன்னா கட் பண்ண ஒயர் எல்லாமே நம்ம ஃபஸ்ட் ரோவில் போட்டோம். இனிமேல் வர்றது எல்லாமே நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு தான் போட போகிறோம். இதில் நம்ம கரெக்டாக ஈவனாக இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்க தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஈவனாக இருக்குது, ஃபஸ்ட்டே நம்ம பார்த்துட்டோம். இந்த இது வந்து நம்ம அப்படியே போட்டுகிட்டே வர வேண்டியது தான். பார்த்தீங்களா, இந்த ஒயர் மட்டும் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம வந்து ரன்னிங் ஒயர் ஜாயின் பண்ணோம் இல்லையா, அந்த ஒயர் இந்த ஒயருக்கு ஈவனாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஈவனாக இல்லைன்னா கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுவும் நமக்கு பத்தாமல் போயிடும். பாருங்கள், கொஞ்சம் எனக்கு அதிகமாக இருக்குது, நான் இழுத்து விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே அதே மாதிரி தான் ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம போட்டுக்கிட்டே வர வேண்டிதான். போட்டுகிட்டே வந்துட்டு கடைசியாக அதே லென்த்துக்கு நம்ம கட் பண்ணணும்.
இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வயர் திரும்பி திரும்பிட்டு வர மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நல்லா இழுத்து பிடிச்சி தான் நம்ம போடணும். ஃபஸ்ட்டு ஒரு 4 ரோ போடுற வரைக்கும் நமக்கு கஷ்டமாக இருக்கும். ரெண்டு சைடுமே போட்டுகிட்டே வாங்க. இந்த சைடு ஒரு ரோ, அந்த சைடு ஒரு ரோ போட்டு போட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணிவிட்டு நம்ம போட்டுகிட்டே வர வேண்டியது தான். டோட்டலாக உங்களுக்கு எத்தனை ரோ தேவையோ அத்தனை ரோ நீங்கள் போட்டுக்கோங்க. இங்கே நம்ம எத்தனை ரோ போட்டிருக்கோம் அப்படின்னா சென்டர் முடிச்சு இல்லாமல் ரெண்டு சைடும் 7 7 ரோ போட்டிருக்கோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன அளவு தான். இந்த அளவில் போட்டால் வந்து நான் சொன்ன சைஸ் கூட வரும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், சென்ட்ரல் முடிச்சிலேருந்து சென்டர் முடிச்சை விட்டுட்டு நான் எண்ணுறேன். ரெண்டு சைடுமே 7 7 முடிச்சு இருக்கும். இப்போ நம்ம அடி திருப்பணும். அடி திருப்புறது எப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இதை ஃபுல்லாகவே போட்டு முடிங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு இது போடும்போதும் நல்லா டைட் பண்ணி டைட் பண்ணி போடுங்க.